பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை முருகருக்கு செவ்வரளி சாத்தி மூணு நல்லெண்ணெய் தீபம் போட்டு முருகரை பன்னிரெண்டு சுற்று சுற்றி இந்த பொண்ணோட ஜாதகத்தை முருகர் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணி பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை செஞ்சீங்கன்னா திருமணம் கூடி வரும். நன்றி. ரெண்டு ஒன்று மூணு அக்டோபர்னா பத்து தானே? ரெண்டு ஒன்று மூணு நாலு அஞ்சு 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 பத்து பத்தொம்போது இருபது இருபத்தெட்டு எட்டு ரெண்டு பத்து ஒன்று. திருமணம் வர்றதுக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு செவ்வரளி சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. செவ்வாய்க்கிழமை முருகருக்கு மூணு நெய் தீபம் போட்டு செவ்வரளி சாத்தி உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. பழனி பழனியப்பன் அதோட உங்கள் ஜாதக ஜெராக்ஸ் காப்பியை சாமி பாதத்தில் வச்சு அர்ச்சகர்கிட்ட அர்ச்சனை பண்ணி தர சொல்லுங்க. பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை செய்யுங்க, அதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் செய்ய செய்யவே வந்துடும். ராஜா, நீங்கள் தாமதிக்காமல் மருத்துவர்கிட்ட போங்க. இன்றைக்கி நிறைய மருத்துவருக்கு என்னன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இதுக்கு நம்ம ஜோதிடத்தை மாத்திரம் நம்பி பிரயோஜனம் இல்லை. நீங்கள் போய் பாருங்கள், நல்லா இருவீங்க. உங்கள் பேர் ராஜா, ராஜாவாகவே இருப்பீங்க. உடனே போய் டாக்டரை பாருங்கள். சிகரெட் எதுவும் குடிப்பீங்களா? சிகரெட்டு குடித்தாலும் நெஞ்சு வலி வரும். மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆறு ஏழு ஏழு பதினாலு ஆறு இருபது இருபத்தி மூணு மூணு ரெண்டு அஞ்சு அஞ்சு. பெருமாள் கோயிலுக்கு போங்க. ஜாய் பிரசாத் வந்து புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலை விடாமல் கும்பிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். பூமாதேவி கவர்மெண்ட் ஜாபு கிடைக்க மகர ராசியில் சனி வீடு, செவ்வாய் உச்சம், கவர்மெண்ட் ஜாபு கிடைக்க பூமாதேவி சக்கரத்தாழ்வாரை நாற்பத்தெட்டு சுற்று சுற்றுங்க. புதன்கிழமை தோறும் பன்னிரெண்டு நெய் தீபம் போடுங்க. ஒரு பன்னிரெண்டு வாரம் போய் செஞ்சீங்கன்னா பன்னிரெண்டு புதன்கிழமை, நீங்கள் பன்னெண்டு புதன்கிழமைங்கங்க, ஒரு அஞ்சாறு புதன்கிழமை செஞ்சதுமே காரியம் நடக்கும். அரசு வேலை வேணும்னு வேண்டிக்கிட்டே சுற்றுங்க, கிடைக்கும்.
நீங்கள் போகிறதுக்கு தனுஷ் தீப்ஸு வந்து பியூட்டி பார்லர் இல்லை ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்டை போங்க. டெர்மட்டாலஜிஸ்ட்டை போனீங்கன்னா அழகாக செஞ்சு தந்துடுவாங்க. அது இருக்கிற அடையாளமே இல்லாமல் செஞ்சுருவாங்க. நீங்கள் தோ தோல் நிபுணர்கள் இருக்காங்கல்ல, தோல் டாக்டர், டெர்மட்டாலஜிஸ்ட், அவங்கள்ட்ட போங்க, நல்லாயிரும். நாலு எட்டு ரெண்டு பத்து பதினொன்று ஆறு பதினேழு ஏழு ஒன்று எட்டு. விகாசினி சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு போய் எட்டு எள் தீபம் போடுங்க. தேய்பிர அஷ்டமிக்கு பைரவரை போய் வணங்குங்க, எல்லாம் நல்லபடியாகும். செய்வீங்களா? ரேவதி சத்யன் இருபத்தி மூணு மூணு ரெண்டு அஞ்சு எட்டு ரெண்டு பத்து பதினஞ்சு அஞ்சு இருபது ரெண்டு. ரேவதி, நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகைக்கு குங்கும பாக்கெட்டு வாங்கி கொடுத்து உங்கள் பையன் பேர் நட்சத்திரம் சொல்லி ஜாதக காப்பியை அம்மன் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருங்க. வெள்ளிக்கிழமை தோறும் கல்யாணம் தானே வந்துடும். சத்தம் இல்லாமல் தாலி கட்டுவார். செய்யுங்க.